என்னோட காதல் வந்து அவரு, பட் என்னோட உயிர் வந்து சினிமான்னு எல்லாருக்கும் தெரியும். கல்யாணம் பண்ணிட்டு நடிப்பீங்களான்னு உங்களுக்கு பதில் வந்துருச்சு. கண்டிப்பா நடிப்பேன்.
Nick has been a wonderful person. நான் வந்து வரலட்சுமி வந்து எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண உடனே I really like him as a person. That's more important today. எல்லா மீடியாவில் எல்லாருமே என்னுடைய 30வது பிறந்தநாள ரொம்ப சிறப்பாக வாழ்த்து தெரிவிச்சிருக்கீங்க.
அவர் சொன்ன மாதிரி என்னோட காதல் வந்து அவரு, பட் என்னோட உயிர் வந்து சினிமான்னு எல்லாருக்கும் தெரியும். So I think both of them are just here to support me. நிறைய பேர் அந்த கேள்வி கேட்டிருந்தாங்க, நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு நடிப்பீங்களான்னு. உங்களுக்கு பதில் வந்துருச்சு, கண்டிப்பாக நடிப்பேன். அண்ட் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks, கூப்பிட்டது நீங்கள் வந்திருக்கீங்க. அண்ட் இன்னைக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஜஸ்ட் ஒரு லஞ்ச் உங்களுக்காக, just to thank you guys உங்களோட ஓவர் the years என்னோட சப்போர்ட் பண்ணுறதுக்காக. And please for your continuing support for me. And I know I always you guys have always spoken nice about me. And எப்பவுமே வந்து எந்த படம் பண்ணாலுமே ஒரு அப்ரிசியேஷன் வந்திருக்கு. ஸோ அதை இன்னுமே கண்டினியூ ஆகணும். ரொம்ப ரொம்ப நன்றி. And we will meet soon again in some promotion. One second.
எல்லாருக்கும் வணக்கம். ஏற்கனவே சுரேஷ் சந்திரன் டீம் சொன்ன மாதிரி திருமணத்துக்கு அனைவரையும் அழைக்க வேண்டும், அனைவரும் அழைக்கக்கூடிய நேரமும் காலமும் அது எங்களுக்கு இல்லைன்னு தான் சொல்லணும் நான். ஏன்னா ஒரு புறம் தேர்தல் சென்று வந்தோம், அதன் பிறகு ஒரு குறுகிய காலத்தில் எல்லாரையும் கூப்பிட்டா எனக்கு வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், எல்லாருமே எனக்கு சொந்தங்கள், எல்லாருமே நண்பர்கள் தான், நிறைய பேர் இருக்காங்க. எல்லாரையும் கூப்பிடுற ஒரு சூழல் இல்லாதனால முக்கியமாக வந்து எங்களை உருவாக்கிய, எங்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற உங்களை சகோதரர், அதாவது நானும் உங்களில் ஒருத்தன் தான், பத்திரிகையாளராக இருந்து தான் நானும் கலை உலகத்துக்கு வந்திருக்கேன். கண்டிப்பாக உங்களை சந்திக்கணுன்றதை சுரேஷ் சந்திரன் சொல்லி ஒரு கடிதம் மூலமாக அனைவருக்கும் அழைப்பு கொடுத்திருந்தோம். இந்த மாதிரி திருமணம் முடிந்த பிறகு கண்டிப்பாக உங்களெல்லாம் சந்திக்கணும் அப்படின்னு சொன்னால் அதை இன்றைக்கி வந்து சந்திக்கின்ற வாய்ப்பு கிடச்சிருச்சு. உங்களுடைய அன்பு ஆசை, இன்றைக்கி வந்து பல கேள்விகள் இருக்கலாம், அது இன்னொரு நாளைக்கு அந்த கேள்வி பதில் வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து திருமணத்தை அங்கே எங்களுடன் கொண்டாட முடியாத கொண்டாடுகிறோம்னு எடுத்துக்கணும். அதுதான் இன்றைக்குடைய சூழல். அதுக்கப்புறம் எவ்வளோ தூரம் சந்திக்க போகிறேன், நான் உங்களை சந்திப்பு 28ஆம் தேதி. பல பேர் வந்து நீங்கள் தனியாக ஒருத்தர் தான் கூப்பிட்டீங்க, குடும்பத்தோடு கூப்பிடல நாங்கள். அதுக்காக ஒரு 3000 4000 பேரோட விருந்து வந்து அப்போ அங்கேயும் நீங்கள் தான் இருப்பீங்க. அப்போ எவ்வளோ கேள்வி கேட்டாலும் பதில் சொன்னால் தயார். ஒரு 28ஆம் தேதி டென்டேட்டிவ்லி ஃபிக்ஸ்ட். அது கன்ஃபார்ம் ஆன அப்புறம் மறுபடியும் உங்களுக்கு தகவல் வரும். ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். வரலட்சுமி வந்து தொடர்ந்து நடிப்பாங்கன்ற செய்தி அவங்க சொல்லிட்டாங்க. நான் thank நிக், நான் நிக்குன்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நிக்கலாய் சச்தேவா இருந்தாலும் Nick has been a wonderful person. நான் வந்து வரலட்சுமி வந்து எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண உடனே I really like him as a person. That's more important today. அதாவது ஒரு பார்க்கும்போது சந்திக்கும்போது there should be some kind of vibration that hits both of you immediately.
சொல்லணும்னா நான் கண்டதும் காதல்ன்றது it happen with Nick also. I like him as a person. என்னோட மிதுன் நான் மீட் பண்ணுவேன் சரி, அவன் என்னுடைய sisters daughter Kala when she got to married to Manju, இவங்கள நான் சந்தித்தேன். திருமணத்துக்கு முன்னாடி அவங்கள சந்தித்து பேசும்போது they gave me so much of warmth, love, affection. குடும்பமானவர்களாக இருக்கும்போது when they love the family, and I think whatever we have gone through in life, when you unite, it's for a cause, and the cause is going to be forever and ever, happily ever after. அதனால தான் we have joined here, and so many things may be said. And then என்னை பொறுத்த வரைக்கும் இறைவனால், இறை அருளால் இருவர் வந்து சந்திக்கின்றனர், இருவர் வந்து மணமுடிக்கின்றனர். அது நடந்திருக்கு. அது உங்களுடைய அன்பு ஆதரவு எல்லாம் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது. இன்றைக்கி ஒரு நேற்று கூட பார்த்தீங்கன்னா எல்லா மீடியாவில் எல்லாருமே என்னுடைய 30வது பிறந்தநாள் ரொம்ப சிறப்பாக வாழ்த்து தெரிவிச்சிருக்கீங்க. தேவராஜ் கரெக்ட் தானே தேவராஜ்? ஆமான்னு சொல்லுங்க. அங்கே வந்து நெல்லை மட்டும் காமிச்சிடாதீங்க, தேவிமணியை காமிச்சிடாதீங்க. ஏன்னா என் கூட பயணிச்சுங்கன்னு சொல்லும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். தேவிமணி எந்திரிச்சிடாதீங்கன்னு கடைசி வரைக்கும். அதான் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இது என் குடும்பம், உங்களுக்கு தெரியும். I always been with you. நீங்கள் என்னை உருவாக்குனவங்க. சாதாரண ஒரு நடிகனாக ஒரு தயாரிப்பாளர் வந்த என்ன ஒரு சுப்ரீம் ஸ்டார்ன்ற லெவலுக்கு பேரை சூட்டிய தேவிமணிக்கு நன்றி. நான் ஒழுங்காக போயிட்டு இருந்தேன், சுப்ரீம் வச்சது அவர் தான். ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பி. ஒரு சிறிய விருந்து உங்களுடன் அன்பு இல்லைன்னு சொல்லி ஆதரவாக விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.